வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம myheroacademiaseason7 episode 9 தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட ஆரம்பிச்சோடனே ஃபர்ஸ்ட் ரீகேப் தான் காட்டுறாங்க. சோ இந்த ரீகேப்ல எதை காட்டுறாங்கன்னா, போன எபிசோடோட கடைசியில நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம்ல, ஒரு ஃபைட்டை. அந்த ஃபைட்ல இருந்து தான் இந்த ரீகேப் ஆரம்பிக்குது. சோ ஃபர்ஸ்ட் நம்ம ஷோட்டோவை தான் காட்டுறாங்க. நம்ம ஷோட்டோ என்ன யோசிக்கிறாருன்னா, தான் கடந்து வந்த பாதையில நிறைய விஷயத்தை தான் மிஸ் பண்ணிக்கிட்டதாகவும், அது எல்லாம் எப்ப என்ன அப்படின்னு அவருக்கு புரிய வந்தப்ப எல்லாமே தன்னை தாண்டி போயிடுச்சு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தன்னை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் கூட அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவருக்காக எப்பயுமே வெயிட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால அவர் ஃப்ரெண்ட்ஸுக்காகவாது இந்த ஃபைட்டை முடிக்கணும்னு சொல்லி தன்னோட பவரை ஃபுல்லா கண்டென்ஸ் பண்ணி ஒரு ஐஸ் பத்திக்கிட்டு எரிஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில தன்னோட ஃபிஸ்ட்டை கொண்டு வந்து அந்த ஒரு ஃபிஸ்ட் மூலமா நம்ம டாபியை அட்டாக் பண்றாரு, the great glacier Aegir. So இந்த ஒரு அட்டாக் மூலமா நம்ம டாபியோட ப்ளூ ஃபிளேம்ஸையும் தடுக்கிறாரு. டாபின்னு ஒரு வில்லனுக்கு ஷோட்டோன்ற ஹீரோ முடிவு கட்டுற மாதிரி இல்ல இந்த இடம். அதாவது டோயான்ற ஒரு அண்ணனோட எல்லா விஷயத்தையும் தடுக்கிற ஷோட்டோன்ற ஒரு தம்பியா தான் நம்ம ஷோட்டோ இங்க இருந்திருக்காரு. சோ அத்தோட தன்னோட அண்ணனையும் தடுத்து நிறுத்திட்டாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்தா அங்க இருந்த எண்டிவரோட சைட் கிக் இருப்பாங்கல்ல, ஒரு பச்சை அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மண்டை, அவங்க எந்திரிச்சு காமினோ வார்டுல நம்ம டாபியை செக்யூர் பண்ணிட்டோம், அதாவது காமினோ வார்டுல நம்ம டாபியை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் சத்தமா சொல்றாங்க, மைக்லயும் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சுத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க, அப்பாடியோ எப்படியோ அவன் ஜெயிச்சிட்டான்ப்பா, அவன் அவன் அண்ணனை தோக்கடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. சோ அவங்களுக்குமே ஒரு புத்துணர்ச்சி வந்து எல்லாருமே இன்னும் நோமோ மட்டும் தான்டா இருக்கான், இவனை தோக்கடிச்சா முடிஞ்சிரா மேட்ரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நல்லா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு ரெண்டு பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அதாவது நம்ம இருந்த இடத்துல நம்ம கொஞ்சம் லக்கியா தான் இருந்திருக்கோம், இங்க வேற எந்த ஜெயில் பிரேக்கர்ஸுமே வரல, வெறும் நோமும் டாபியும் மட்டும் தான் வந்திருக்காங்க, அதனாலதான் நம்ம ஈஸியா சண்டை போட்டோம், ஆனா மத்தவங்க எல்லாரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சோ திருப்பியும் அந்த சென்ட்ரல் இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஆல்மேட் இருப்பார்ல, நம்ம ஆல்மேட்டும் நம்ம சுக்காய்ச்சியும். சோ அந்த இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம சுக்காய்ச்சி என்ன சொல்றாருன்னா, அதாவது நம்ம மிடோரியாவை வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாலும் கூட நம்மளோட பிளான்ல ஃபர்ஸ்ட் விஷயத்த நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்மைட்டை பார்த்து சந்தோஷமா சொல்றாரு. சோ நம்ம ஷோட்டோ ஜெயிச்ச விஷயத்த மத்த இடத்துல எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கணும்ல. சோ ஒவ்வொரு இடமா காட்ட ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட் காட்டுறது ஜாக்கோ ஹாஸ்பிட்டல் தான். சோ இந்த இடத்துல யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிகாண்டோ மாக்கியா இருக்காருல்ல, சோ அவரை இங்கே தான் அடைச்சு வச்சிருக்காங்க. இதை கேட்ட உடனே அங்க இருந்த நம்ம அஷிடோவும் அது மட்டும் இல்லாம நம்ம ஷோட்டோ கூட கிளாஸ் பேட்டில் ஒருத்தன் சண்டை போட்டிருப்பான்ல ஜூசோன்னு, சோ அவன் அப்புறம் மான்ஸ்டர் கேர்ள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாகறாங்க. முக்கியமா நம்ம மான்ஸ்டர் கேர்ள்லாம் வந்து அப்பாடியோ அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அப்படி அவன் எப்படியோ ஜெயிச்சிட்டான்ப்பா அப்படின்லாம் சொல்றாங்க. சோ நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு உத்வேகம் வந்து அவங்க எல்லாருமே இந்த இடத்த கண்டிப்பா நம்ம வந்து தடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க.
அதே நேரத்துல அந்த வில்லன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் யார்கிட்டயோ வந்து இதை ரெக்கார்ட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது யாருன்னு எனக்கு கிளியரா தெரியல. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த இடத்த ஈஸியா ஜெயிச்சிடலான்னு வந்தோம், அதாவது கிகாண்டோ மாக்கியா தான் நமக்கே ஒரு பெரிய பலம், அவனை நம்ம ஈஸியா காப்பாத்திட்டு போயிடலான்னு வந்தோம். ஆனா நம்ம நினைச்சதை விட இவங்க எல்லாருமே இந்த இடத்துல நிறைய ஹீரோஸை வச்சிருக்காங்க. ஸோ நம்ம பிளானை ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இனிமேலும் வந்து இந்த இடத்த இப்படி விடுறதுக்கு சரியே வராது, நம்ம இந்த இடத்த எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான ஹீரோஸ் எல்லாத்தையும் நம்ம ஈஸியா கொண்டிருக்கோம் தானே, ஏற்கனவே நம்ம மிட் நைட்டை கூட இந்த மாதிரி தானே தடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேரை கேட்ட உடனே நம்ம அஷிடா ஒரு செகண்ட் அப்படியே வந்து நின்றுவாங்க. ஆனா நம்ம கிரிஷிமா வந்து கரெக்டா அவனை அடிச்சு அந்த எல்லார்கிட்டையும் என்ன சொல்லுவாருன்னா, சோ என்னோட எஸ்கார்ட் மிஷன் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, ஆனாலும் கூட இப்ப ரெடி ஆகுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இவங்க எல்லாரையும் தோக்கடிக்க போறோம் அப்படின்னு சொல்லுவாரு. சோ இவர் பேச்சை கேட்டோன்னே ஆ அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு உத்வேகத்தோட வந்துட்டாங்க. சோ அடுத்து எந்த இடத்த காட்டுவாங்கன்னா நேஷனல் ஸ்டேடியம் தான். சோ இந்த ஸ்டேடியம்ல இருக்கிற ஆளுங்கெல்லாம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வில்லன்ஸ்லயே வந்து முக்கியமான ஆளுங்க எல்லாத்தையும் தனித்தனியா மாத்திட்டு மிச்சம் அந்த சின்ன சின்ன வில்லன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, சோ அவங்க எல்லாரையும் ஒன்னா போட்ட இடம் தான் இந்த நேஷனல் ஸ்டேடியம். இந்த இடத்துல நம்ம ஓஜிரோ நம்ம சேரோலாம் இருப்பாங்க. சோ இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த தொதரோக்கி வந்து ஜெயிச்சதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்து மேல காஃபின் இந்த ஸ்கையை காட்டுவாங்க. சோ இங்க இருக்கிறது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், ஒரே ஒரு வில்லன் நம்ம ஷிகாராக்கி மட்டும்தான். சோ இதை கேட்ட உடனே அங்கே யாரும் சந்தோஷப்படுவானா, நம்ம பக்குகோ தான் சந்தோஷப்படுவாரு. அப்ப அடியோ அவன் ஜெயிச்சிட்டான்டா அப்படின்னு. அடுத்து திருப்பியும் அந்த பழைய இடம் இருக்குல்ல, இவங்க எல்லாரையும் வர வச்சாங்களோ ஒரு இடத்துக்கு, சோ அந்த இடத்த காட்டுவாங்க. அந்த இடத்துல நம்ம ஃபேட்ஸாவும் நம்ம ஆவையாமாவும் இருப்பாங்க. சோ அவங்களும் வந்து நம்ம ஷோட்டோ ஜெயிச்சதை கேட்டு சந்தோஷமா இருப்பாங்க. அப்ப அங்கே ஒருத்தன் இருப்பான், அவன் பேச ஆரம்பிப்பான், நீங்க எல்லாரையுமே தனித்தனியா பிரிச்சு மேட்சப்லாம் நல்லா தான் போட்டிருக்கீங்க, ஆனா இதெல்லாம் எந்த நம்பிக்கையில போட்டீங்க, நீங்க எல்லாம் எங்களை எல்லாரையும் தோக்கடிச்சிட முடிஞ்சிரும் நான் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். சோ இவன் யாரா, இவன் யாரா புதுசா தினுசா இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேட்ஸோ கேட்பாரு. உடனே அவன் என்ன சொல்லுவான்னா, யாரெல்லாம் வந்து அவனுக்கு எதிராக சதி பண்றாங்களோ அவங்க எல்லாருமே அவன் கொன்றிருக்கான். அதாவது இவன் ஆல்பா ஒன்னை பத்தி பேசுறான், அதுக்கு எந்த ஒரு எக்ஸெப்ஷன்ஸுமே கிடையாது, யாரா இருந்தாலும் கண்டிப்பா அவங்க செத்தே ஆகணும். ஏற்கனவே ஒருத்தன் அந்த டைரக்டர் ஃபெயில் ஆனதுனால என்னால வர முடியாம போயிடுச்சு, ஆனா நான் இப்ப வந்துட்டேன், நான் தான் ஆல்பா ஒன்னோட அசசின் அப்படின்னு சொல்லுவான். ஸோ இவன் பேர் குனியடா, எதுக்காக இவனுக்கு குனியடான்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல, அதனாலதான் தலையை குனிஞ்சே இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து திருப்பி நேஷனல் ஹாஸ்பிட்டலை காட்டுவாங்க. அங்கே பாத்தீங்கன்னா நம்ம குரோகிரி இருக்காருல்ல, அதாவது நம்ம வார்ப்போம், அவரும் அந்த ஆல்பா ஒனுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு டாக்டர் இருப்பாருல்ல, ஸோ அவங்க எல்லாருமே இந்த இடத்துல தான் அடைச்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலயும் நம்ம பிரசன்ட் மைக்கும் வந்து எல்லாருக்கிட்டையும் திருப்பி சொல்லுவாரு, அதாவது ஷோட்டோ எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அங்க இருக்கிற இவங்களுக்கும் வந்து சந்தோஷமாயிடும், அதாவது கிளாஸ் ஏல இருக்க மிச்சவங்களுக்கு. இதை பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா நம்ம ஸ்பின்னர் என்ன சொல்லுவானா, என்னடா சொன்னீங்க, டாபி தோத்துட்டானா, இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுடா, என்னை ஏமாத்துறதுக்காக சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி யோசிப்பா. சொல்லிட்டு டக்குன்னு ஒரு பிளாஷ்பேக்கை யோசிப்பாப்புல. ஸோ அந்த பிளாஷ்பேக்ல என்ன காட்டுவாங்கன்னா, நம்ம டாபி கிட்ட நம்ம ஆல்பா ஒன் கேட்டிருப்பாரு, உனக்கு நான் இன்னொரு குறுக்க எக்ஸ்ட்ராவா தரவான்னு. நம்ம டாபி ஓட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, டாபினா ஃபிளவர் நினைச்சீங்களா, ஃபயர்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் மட்டுமே எனக்கு போதும், இன்னொரு குவிர்க்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. அப்ப நம்ம ஸ்பின்னர் யோசிச்சிருப்பாரு, உன்கிட்ட எல்லாமே இருக்கு, உன் கூட சேர்ந்து நின்று சண்டை போடணும்னா எனக்கும் அந்த அளவுக்கு பவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல் ஃபார் ஒன் கிட்ட இருந்து ஒரு குவிர்க்கை வாங்கியிருப்பாரு. ஸோ அந்த குவிர்க் மூலமா தான் நம்ம ஸ்பின்னர் இப்ப பெரிய சைஸ்ல இருக்காரு. ஸோ வேற ஏதாவது இந்த பவர் வந்து இந்த குவிர்க்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி இன்னும் சொல்லல, இவர் பெரிய சைஸா மட்டும்தான் மாறி இருக்காரு. ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க எல்லாருமே நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம இதை கேட்டெல்லாம் வந்து சஞ்சலப்பற்ற கூடாது மக்களே, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஹீரோஸை அழிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்தோட வர ஆரம்பிக்கிறாரு. அவர் வரப்பே அப்படியே கல்லெல்லாம் வைப்ரேட் ஆயிட்டே வருது. அப்ப நம்ம ஷோஜி என்ன யோசிப்பாருன்னா, உன்னோட ஃப்ரெண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ஒரு பெருமை இருக்கு ஷோட்டோ, நீ எப்படி உன்னோட ரோலை கரெக்டா பண்ணியோ அதே மாதிரி என்னோட ரோலை நான் தெளிவா பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதே நேரத்துல அங்க நம்ம ஈடா போய் நம்ம ஷோட்டோ கிட்ட கேட்பாரு. உடனே நம்ம ஷோட்டோ என்ன சொல்லுவாருன்னா, சாரி, என்னால தானே உன்னோட இன்ஜின் வந்து கோல்டு இதா இருக்கு, அதாவது வந்து உறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே ஈடா என்ன சொல்லுவாருன்னா, டேய் பாக்கா, அதெல்லாம் ஒன்னும் நீ அப்பாலஜைஸே பண்ண தேவையில்லடா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லுவாரு. நீ எவ்வளவோ விஷயத்தை தாண்டி வந்திருக்கதானே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆறுதலும் சொல்லுவாரு. அப்ப பக்கத்துல இருந்தவங்களாம் நம்ம டாபியை போய் தூக்க போயிருப்பாங்க. அவங்க தூக்க போறப்ப அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம டாபிக்கு இன்னுமே அந்த உயிர் இருக்கிறது தெரிய வரும், அவர் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கும். சோ அடுத்தே குங்கா விழாவை தான் காட்டுவாங்க. சோ இந்த விழாவில தான் முக்கியமான ஒரு ஃபைட் இருக்கு. அதாவது ஆல் ஃபார் ஒன் இங்கே தான் இருக்கான். ஸோ ஆல் ஃபார் ஒன்னை தடுக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம என்டிவரும் நம்ம ஹாக்ஸும் தான். ஸோ நம்ம என்டிவருக்கும் நம்ம ஷோட்டோ வந்து அவங்க டோயாவை தடுத்தது தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை கேட்ட உடனே நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து அவன் மேனிப்புலேட் பண்ணிடுவான்ல, எப்பயுமே பேச ஆரம்பிப்பான்ல, சோ அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். நம்ம ஹாக்ஸ் என்ன சொல்றாருன்னா, அவன் பேச்செல்லாம் நீங்க கேட்கவே கேட்காதீங்க என்டிவர் அப்படின்னு சொல்றாரு. நீ உன்னோட ரெண்டு பசங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்ட, அது எல்லாத்துக்குமே நீ தான் காரணம், இதுக்கெல்லாம் நீ எப்படி பொறுப்பேத்துக்கலாம்னு நினைக்கிற, நீ ஹீரோவா இருந்து மத்தவங்க எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிட்டா இதெல்லாம் பாரிரும் நினைக்கிறியா, நீ இப்படிலாம் யோசிக்கிறதுனாலதான் நீ தோக்க போற, நம்பர் 1 ஹீரோ அப்படின்னு சொல்லி நம்ம ஆல் ஃபார் ஒன் சொல்லி முடிக்கிறான். அப்ப நம்ம ஹாக்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி இந்த பிளான் எல்லாம் போடும்போது ஒரு விஷயத்தை பத்தி எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாரு. அதாவது நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட முக்கியமான வீக்னஸே அவனோட அந்த லைஃப் மாஸ்க் தான். ஸோ இந்த லைஃப் மாஸ்கை அவன் டார்டர்ஸ்ல இருந்து தப்பிச்சும் போதும் போட்டிருந்தான், காமினோ இன்சிடென்ட் அப்பையும் போட்டிருந்தான். அது இல்லைன்னா அவனால வந்து ஒழுங்கா இருக்க முடியாது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதை உடைக்கிறது தான் நம்மளோட முக்கியமான வேலையா இருக்கும். நம்ம நார்மலா அவனை நிறைய பேரை வச்சு அட்டாக் பண்ணணும். ஆனா அவன் கிட்ட அந்த குவிர்க்க திருட பவர் இருக்குல்ல, ஸோ அந்த ஒரு காரணத்தினால அவனை இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு சின்ன டீமை வச்சுதான் நம்ம தடுக்க போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டீமே இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், அதாவது ஹாக்ஸும் என்டிவரும் மட்டும்தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஆல் ஃபார் ஒன்னை தடுக்க போறாங்க. இன்னும் தடுக்கல, ஆனா இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேரால மட்டும்தான் நம்ம ஆல் ஃபார் ஒன்னை கொஞ்ச நேரமாவது தடுக்க முடியும். சோ அதுதான் இவங்களோட பிளானே. சோ நம்ம ஆல் ஃபார் ஒன்னு வந்ததுல இருந்தே நம்ம ஹாக்ஸும் எப்படி எப்படியோ அட்டாக் பண்ணி பாப்பாரு. ஆனா நம்ம ஹாக்ஸ் பழைய மாதிரி இருந்த மாதிரி எல்லாம் இப்ப இல்ல. அந்த இதுல வந்து அவர் ஒரு அடிபட்டார்ல, சோ அதுக்கப்புறம் ஹீல் ஆனாலும் கூட அவரால் உண்மையா அதே மாதிரி சண்டை போட முடியல. சோ அதனால அவரால் ஈஸியா அந்த மாஸ்கை வெட்டிட முடியாது. ஒரு 2-3 நிறைய அட்டாக்ஸ் தேவைப்படும் அதுக்கு. இவங்களோட பிளானே என்னன்னா, நம்ம என்டிவர் முன்னாடி இருந்து மெயின் அட்டாக்கரா நம்ம ஆல் ஃபார் ஒன்னை அட்டாக் பண்ணுவாரு. சோ நம்ம ஆல் ஃபார் ஒன்னு நம்ம என்டிவரை சமாளிச்சுக்கிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து வந்து நம்ம ஹாக்ஸ் வந்து அட்டாக் பண்ணிட்டு போவாரு. ஸோ அந்த ஓப்பனிங்கை கிரியேட் பண்ணாங்கன்னா அவங்களால எப்படியாவது வந்து அந்த மாஸ்கை வெட்டிட முடியும் அப்படின்னு தான் அந்த பிளானை யோசிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பிளானை நம்ம ஆல் ஃபார் ஒனுமே கெஸ் பண்ணிட்டான். ஏன்னா அவன் எப்பயுமே புத்திசாலி தான். ஸோ அவனும் கெஸ் பண்ணிட்டான். அவனும் ரெண்டு பேருக்கும் ஏத்த மாதிரியே ஈஸியா தடுத்துக்கிட்டு இருப்பான். நம்ம முன்னாடி எல்லாம் 5 விரல்லையும் 5 அப்பளத்தை மாட்டி வச்சு அப்படியே ஒரு ஒரு விரலா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்ல, சாரி அப்பளத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்ல, அந்த மாதிரி இந்த பக்கி 5 விரல்லையும் 5 குவிக்ஸ் வச்சிருக்கு. ஸோ அதை வச்சு ஈஸியா இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்குது. விட்டா இது எத்தனை ஹீரோஸ் வந்தாலும் சமாளிக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவன் டிமாண்டோடா இருக்கான். ஸோ அவன் திருப்பி எண்டிவரை மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிப்பான். என்ன சொல்லுவான்னா, எல்லா யங்ஸ்டர்ஸுமே வந்து அவங்களோட உயிரை கொடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்களோட ஃபைட்ல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாரையும் ரெப்ரசென்ட் பண்ணி சண்டை போடுற நீ உன்னோட ஃபைட்ல கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்ற, நீ ஏன் கூட ஒழுங்கா சண்டை போட மாட்டியே, ஏன் எண்டிவர் அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப நம்ம எண்டிவரும் எப்படியாவது இந்த இன்சிடென்ட்டை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப க்ளோஸ் காம்பாட்ல வைக்கணும், அப்பதான் நம்மளால வந்து ஆல் ஃபார் ஒன்னை தடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா ஆல் ஃபார் ஒன் திரும்பியும் பேச ஆரம்பிப்பான். என்ன சொல்லுவான்னா, நம்ம ஆல்மைட் கிட்ட ஏற்கனவே வந்து கரெக்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு டொமுராவை பத்தி சொல்லுவான்ல, அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் நம்ம எண்டிவருக்கும் வச்சிருப்பான். நம்ம எண்டிவர் கிட்ட என்ன சொல்லுவானா, நீ அன்னைக்கு தேடி வந்தப்ப உன் பையன் அங்கே இருந்திருக்க மாட்டானே, அட்லீஸ்ட் உன் பையனோட பாடியையாவது நீ பார்த்திருக்கலாம் நினைச்சிருப்ப, அவ்வளோ பெரிய நெருப்புலையும் உன் பையன் கிடைச்சிருக்கவே மாட்டான், நீ மொத்தமா உன் பாடியும் டிஸ்இன்டெகிரேட் ஆயிடுச்சுன்னு நினைச்சிருப்ப, ஆனா அதுதான் கிடையாது, அதுக்கு காரணம் நான் தான், என்னோட ஹெல்ப்னாலதான் நீ உன் பையனையே திரும்பி பார்த்த, அதுக்காக நீ எனக்கு கோயில் கட்டி கும்பிடணும்டா எண்டிவர் அப்படின்னு சொல்லுவாரு. அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் கான்சென்ட்ரேஷனோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த நம்ம எண்டிவர் டக்குன்னு அவரோட கான்சென்ட்ரேஷனை மிஸ் பண்ணி ரொம்ப கோவமாகி தன்னோட ஃபுல் பவரை ரிலீஸ் பண்ணி அப்படியே நம்ம ஆல்மேட்டை அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. நம்ம ஹாக்ஸ் மாதிரி இல்லாம நம்ம ஹாக்ஸால ஈஸியா அவரோட பாஸ்ட்ல இருந்து வெளில வர முடிஞ்சுச்சு. ஆனா அவரை மாதிரி இதெல்லாம் இல்லாம நம்ம எண்டிவரால அவரோட பாஸ்டை என்னைக்குமே மறக்க முடியாது. அது என்னைக்குமே அவர் பண்ண தப்பு தான். அவர்னால அவரோட பையனோட வாழ்க்கையே போயிடுச்சு. ஸோ அந்த காரணத்தினால கரெக்டா நம்ம ஆல் ஃபார் ஒன் நினைச்ச மாதிரியே நம்ம எண்டிவரை மேனிப்புலேட் பண்ணிட்டா நம்ம எண்டிவரும் கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிப்பாரு. தன்னோட ஃபுல் பவர்ல வந்து அடிக்கலான்னு வரப்ப கரெக்டா அதுதான் சமயம்னு நினைச்ச நம்ம ஆல் ஃபார் ஒன் அவரோட அப்படியே ஒரு பகுதியை அப்படியே வெட்டி எடுத்துருவான். கரெக்டா அவனோட குவிக்கை யூஸ் பண்ணி அடிச்ச உடனே நம்ம எண்டிவரும் மேல இருந்து கீழே விழுந்துருவாரு. ஸோ அடுத்து நம்ம ஆல் ஃபார் ஒன் நம்ம ஹாக்ஸ் பக்கம் திரும்பி இப்ப இதை உன்னால தடுக்க முடியுதான்னு பாரு அப்படின்னு சொல்லி அந்த ரேடியோ குவிக்கை எடுத்து நம்ம ஹாக்ஸை நோக்கி அட்டாக் பண்ணுவான் நம்ம ஆல் ஃபார் ஒன். கரெக்டா இந்த அட்டாக்கை தன்னால தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹாக்ஸுக்கு தெரிஞ்சிரும். ஆனாலும் கூட காட் பண்ணலான்னு போறப்ப மேல இருந்து வந்து நம்ம ஜீரோ இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட ஷாக் வேவை வச்சு அந்த ஷாக் வேவை கேன்சல் பண்ணிடுவாங்க. அவங்க நீ என்ன எங்க எல்லாரையும் தடுத்துட்டு தாண்டா போகணும், நாங்கெல்லாம் இருக்க மாட்டோம் நினைச்சியா, எங்களையும் தடுத்தாதான் உன்னால வந்து இந்த உலகத்தை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்ச் டைலாக் கூட ஆரம்பிப்பாங்க. இவங்க பஞ்ச் கொடுக்க போறாங்களா இல்ல டிஞ்சர் போற நிலைமைக்கு ஆக போறாங்களான்னு இன்னும் தெரியல. சோ நம்ம ஹாக்ஸ் இவங்களை பார்த்தோன்னே என்ன சொல்றான்னா, ஏன்டா பக்கிங்களா நீங்க ஏன்டா இங்க வந்தீங்க, இது நீங்க இருக்கிறதுக்கான இடமே கிடையாதுடா, நீங்க செத்து போயிருவீங்கடா, உங்களால அவனை தடுக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி கோவமா கத்த ஆரம்பிக்கிறாரு.
சோ நம்ம சுக்கியோமி என்ன சொல்றாருன்னா, எங்களால என்டிவரை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. சோ அவர் வர வரைக்கும் எங்களால சமாளிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா எங்களால முடியாது. ஆனாலும் எங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்க கண்டிப்பா கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சுக்கியோமி சொல்லுவாரு. அப்ப நம்ம ஆல் ஃபார் ஒன் என்ன சொல்லுவாருன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு காமிக் படிச்சிருக்கேன், அதுல உங்களை மாதிரி ஆளுங்க தான் வந்து டிமான் லார்டை தடுக்கணும், எங்களால கிழிச்சிட முடியும் அப்படின்னு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாரு. சோ நம்ம ஜீரோ என்ன சொல்லுன்னா, அதெல்லாம் நீ எங்களை தோக்கடிச்சுட்டு பேசணும்டா மண்டையா அப்படின்னு சொல்லிரும். அடுத்து கீழே விழுந்து கிடந்தா நம்ம என்டிவரை தான் காட்டுவாங்க. நம்ம என்டிவர் என்ன யோசிப்பாருன்னா, ஷோட்டாவா இருக்கட்டும் இல்ல டோயாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே தொலைஞ்சு போனதுக்கு, அதாவது அழிஞ்சு போனதுக்கே காரணம் வந்து நம்ம என்டிவர் தான். நம்ம என்டிவர் நம்ம ஆல் ஃபார் ஒன்னை பார்த்து கோவப்பட்டாலும் கூட, நம்ம ஆல் ஃபார் ஒன் சொன்னதெல்லாம் தப்புதான்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட, ஆனா இது எல்லாத்தையுமே அவர் தான் பண்ணாரு. அதாவது நம்ம என்டிவர் தான் பண்ணாரு. இது எல்லாமே நம்ம என்டிவரோட தப்புனால வந்த ஒரு விஷயம் தான். இதை நம்ம என்டிவர் அப்பதான் புரிஞ்சுக்கிடுவாரு. நம்ம ஹாக்ஸுக்கு நம்ம என்டிவர் வந்து பெரிய அடியில இருந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்றது தெரியும். சோ அவரோட விங்ஸ் வச்சு அவருக்கு செக் பண்ணியிருப்பாரு. ஆனா என்டிவர் வர வரைக்கும் எப்படியாவது நம்ம ஹாக்ஸ் தடுத்து தான் ஆகணும் நம்ம ஆல் ஃபார் ஒன்னை. அதே நேரத்துல நம்ம சுக்கியோமி என்ன சொல்லுவாருன்னா, நான் கண்டிப்பா உன்னை காப்பாத்தியே தீருவேன், ஏன்னா நான் தானே உனக்கு பண்ண வந்த சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஹாக்ஸ் என்ன யோசிப்பாருன்னா, ஏற்கனவே ஒரு தடவை நீ தான் என்னை காப்பாத்தின, திருப்பி என்னோட லைஃபை நான் உன்னோட கையில ஒப்படைக்கிறேன்டா, பாத்துக்கோ பத்திரமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சோ நம்ம ஆல் ஃபார் ஒன் இதே நேரத்துல இவங்க கிட்ட எல்லாம் டைமை வேஸ்ட் பண்ற அளவுக்கு என்கிட்ட அவ்வளோ டைம் எல்லாம் இல்ல, நான் எப்படியாவது டோமரா கிட்ட சீக்கிரமா போய் ஆகணும், என்டிவர் வந்து அவன் பெரிய அடியை மிஸ் பண்ணிட்டான், அதனால அவன் வர வரைக்கும் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை தடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. சோ அவன் தான் மெயின் சண்டையா இருப்பான், அவன் வர வரைக்கும் இவங்க எல்லாரும் என்னை தடுக்க போறாங்களா இல்லன்றதா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர்லயே யாரை ஈஸியா தோக்கடிக்க முடியும் அப்படின்னு அவன் யோசிப்பான். கரெக்டா ஜீரோவை தான் அவன் செலக்ட் பண்ணுவான். ஏன்னா ஜீரோ தான் வந்து இவங்க மூணு பேர்லயே கொஞ்சம் வீக்கஸ்ட் லிங்க் அப்படின்னு அவன் நினைப்பான். சோ நம்ம ஜீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிப்பான். அந்த ஒரு அடியில இருந்து நம்ம ஜீரோ எப்படியோ ஸ்லைட்டா எஸ்கேப் ஆயிருவாங்க. நம்ம ஹாக்ஸும் வந்து நம்ம ஆல் ஃபார் ஒன்னை வந்து அப்படியே மூஞ்சில லைட்டா வெட்டிட்டு போயிருவான். சோ அந்த மாஸ்க் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆச்சுன்னு இன்னும் தெரியல. சோ நம்ம ஹாக்ஸ் வந்து திருப்பி சுக்கியோமி கிட்ட கேட்பான், நீ நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு. உடனே சுக்கியோமி நம்ம ஜீரோ கிட்ட கேட்பான், நீ நல்லா இருக்கியாமா அப்படின்னு. சோ இவங்க ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்காங்க. ஓரளவு அது அப்படியே லைட்டா எஸ்கேப் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான். நம்ம ஜீரோ வந்து எந்திரிச்சு உட்காந்து அப்படியே ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே பேச ஆரம்பிக்கும். நம்ம ஜீரோவோட எல்லா நம்பிக்கையும் அது பஞ்செல்லாம் பேசுனுச்சுல அதுக்கெல்லாம் ரிவர்ஸ் ஆகுற மாதிரி அதோட எல்லா நம்பிக்கையுமே அந்த ஒரு அட்டாக் நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட ஒரே ஒரு அட்டாக் எடுத்துட்டு போயிடுச்சு. சோ இந்த ஒரு அட்டாக்கை பார்த்த உடனே நம்ம ஜீரோ என்ன யோசிக்கும்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தையா நம்ம ஆவோயாமாவும் நம்ம டேக்கும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சோ இப்போ எனக்கு தெரியுது நான் உண்மையிலே சாக போறேன் அப்படின்ற நிலைமைக்கு நான் போயிட்டேன். சோ உண்மையிலே சாவு பயத்தை அவன் எனக்கு காட்டிட்டான். சாவு பயத்தை காட்டின அவனை ஏதாவது கண்டிப்பா பண்ணி ஆகணும்டா பரமா அப்படின்ற மாதிரி நம்ம ஜீரோவும் வந்து நம்ம சுக்கியோமியை பார்த்து சொல்லும். சோ எப்படியாவது போய் நம்ம ஆல் ஃபார் ஒன்னை தடுக்கிறதுக்கு நம்ம ஹாக்ஸுக்கு சப்போர்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜீரோ நினைக்கும். இதுல இருந்து நீ தப்பிச்சா என்ன, அடுத்தே ஒன்னு ரெடியா வந்துகிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம மாதா பேசுவார்ல, அதே மாதிரி நம்ம ஆல் ஃபார் ஒன்னும் அடுத்தே ஒரு அட்டாக் ரெடியா இருக்கடா அப்படின்னு சொல்லி தன்னோட கையை வச்சு ஒரு பெரிய ஷாக் வேவ் அனுப்புவாரு. நம்ம ஹாக்ஸும் வந்து அந்த ஷாக் வேவை ஓரளவு குறைச்சிருப்பாரு. ஆனாலும் கூட அவரால் ஃபுல்லா குறைச்சிருக்க முடியாது. சோ அப்படியான ஒரு டைரக்டான அட்டாக்கை நம்ம ஜீரோவும் நம்ம சுக்கியோமியும் எடுத்திருப்பாங்க. அவ்வளவுதான், நம்ம ஜீரோவோட இயர் ட்ரம் அப்படியே வெடிச்சிரும். காதே தனியா கண்டுட்டு வர அளவுக்கு சவுண்டா இருந்திருக்கும். நம்ம இவனும் ரத்த ரத்தமா வாந்தி எடுப்பான் நம்ம சுக்கியோமியும். அந்த இடத்துல பார்த்தா நம்ம ஹாக்ஸையும் நம்ம ஈஸியா தடுத்து வச்சிருப்பாரு நம்ம ஆல்ஃபார் ஒன்னு. உடனே நம்ம ஆல்ஃபார் ஒன்னு நம்ம ஹாக்ஸை பார்த்து சொல்லுவான், அதாவது நீ பழைய மாதிரி இல்ல, இப்ப நீ வெறும் ஒரு சாதாரண மனுஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து திரும்பி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து என்ன சொல்லுவானா, நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சீங்க, நீங்க ஸ்ட்ராங்கான ஆளுங்க கூட வந்துட்டா நீங்களும் ஸ்ட்ராங்குன்னு நினைச்சிட்டீங்களா, உங்களால எங்கனைய ஈஸியா தோக்கடிச்சிட முடியும்னு நினைச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லுவா. சோ அதே நேரத்துல நம்ம ஜீரோவோட அந்த ஹெட்போன்ஸ் இருக்கும்ல, அதுவே தனியா பிஞ்சிட்டு போயிருக்கும். சோ அத்தோட இந்த எபிசோடும் கம்ப்ளீட் ஆகும். இந்த எபிசோட்ல எப்படி நம்ம என்டிவரோட வீக்னஸை கரெக்டா கண்டுபிடிச்சு நம்ம ஆல் ஃபார் ஒன் அதையே கரெக்டா நோண்டி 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 நம்ம என்டிவரை கரெக்டா அட்டாக் பண்ணானோ, இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல நம்ம என்டிவர் நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட வீக்னஸை கண்டுபிடிச்சு அவனை தோக்கடிக்க போறாரா இல்லையா, பழைய நம்பர் 1 ஹீரோ விட்டு வச்சுட்டு போன ஒரு பகை, அதாவது காலங்காலமா தொடர்ந்துகிட்டு இருக்கிற இந்த ஒரு பகைய இப்ப இருக்கிற நம்பர் 1 ஹீரோ முடிச்சு வைப்பாரா இல்லையா அப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.